ஹாய் மக்களே, வணக்கம். நான் ரெண்டு மாதம் கிளாஸ் போனதில் இவ்வளோ தைச்சி பழகியிருக்கிறேன்னு ஒரு நல்லது நடந்திருந்தாலும், நியூட்டன்ஸ் தேர்ட் லா சொல்கிற மாதிரி for every action there is an equal and opposite ரியாக்ஷனுங்கிற மாதிரி நான் ரெண்டு மாதம் வீட்டில் இல்லாததுக்கான ரியாக்ஷன் என்ன நடந்திருக்குது வீட்லேன்னு வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், என்னோடய கிச்சன்லாம் எந்த நிலமையில இருக்குன்ட்டு. வாங்கின மளிகை சாமானெல்லாம் அடுக்கி கூட வைக்காமல் அப்படியே கஸ் கண்ட மேனிக்கு போட்டு வச்சுருக்கேன். டப்பா எல்லாம் அப்படி தான் கிடக்கு. கிச்சனில் இந்த இடத்துல ஒரு பெரிய ரேக் இருந்துச்சு. அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, உடஞ்சி போச்சு. அதனால் எல்லாம் கசகசன்னு கிடக்குது. எல்லாம் எடுத்து இந்த வந்து ஒன் வீக் ஆயிரும் இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு. எல்லாம் பாருங்கள் எப்படி கிடக்குது. எல்லாம் நீட்டாக எடுத்து அடுக்கி வச்சுருந்தேன். பையெல்லாம் ஒரு ரேக்கில் எடுத்து அடுக்கி வச்சுருந்தேன். இவர் எங்கேயோ கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு வந்து எல்லாம் அரிசி டின் மேலே அங்கே இங்கேன்னு கிடக்குது. குட்டீஸ் அதை விட பொம்மையெல்லாம் எடுத்து எப்படி போட்டு பெட்டெல்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இதெல்லாம் எப்படியும் க்ளீன் பண்ணுறக்கு ஒன் வீக் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஓகே, பண்ணுவோம். இனி வீட்டில் சும்மா தானே இருக்க போகிறோம். ம் செஞ்சு வைப்போம். Good night.